வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உச்சம் பெற்ற புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் இடைஞ்சல்கள் தடைகள் நீங்கும். அலுவலகத்தில் உங்கள் உழைப்பிற்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் சம்பந்தமாக சாதகமான செய்தி வரும். சிலருக்கு விருப்ப ஓய்வு பெறுவதற்கான எண்ணங்கள், திட்டங்கள் மனதில் தோன்றும். மாத மத்தியில் சில முக்கிய சந்திப்புகளும் எதிர்பார்த்த முடிவுகளும் ஏற்படும். ராசியில் சுக்கிரன் கேது இருப்பதால் நிறை குறைகள் உண்டு. மனைவி பிள்ளைகள் மூலம் சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். கணவன் மனைவி இருவரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண் சம்பந்தமாக அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் அமைப்பு உள்ளது. சொந்த பந்தங்களுடன் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிப்பீர்கள். இதனால் மன நிறைவும் இனிமையான அனுபவங்களும் கிடைக்கும். ராகு சஞ்சாரம் காரணமாக நிதானம், கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நண்பர்களிடையே மன வருத்தங்கள் வரும். வெளியூர் பயணங்களின் போது பொறுமை, நிதானம் தேவை. சரியான திட்டமிடுதல் அவ் உத்தமம். செவ்வாய் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் தடைப்பட்டு தாமதமாகி வந்த அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து விற்பது சம்பந்தமாக வாரிசுதாரர்களிடையே இருந்து வந்த மாறுபட்ட கருத்துக்கள் நீங்கி சுமூக உடன்பாடு ஏற்படும். குரு பார்வை காரணமாக உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ செலவுகள் கணிசமாக குறையும். வீடு மாறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த விசா கைக்கு வரும். சனி சஞ்சாரம் காரணமாக அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். நண்பர்களுடன் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உடன் வாடகைக்கு குடியில் இருப்பவரிடம் சில பிரச்சனைகள் வரலாம். எதிலும் நிதானம், சகிப்புத்தன்மை தேவை. தொழில் வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. பங்கு வர்த்தகத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபடலாம். அமாவாசை அன்று முதியோர் ஊனமுற்றோருக்கு உணவு, உடை, பழங்கள் வாங்கித் தரலாம். நன்றி, வணக்கம்.